வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்களும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அக்டோபர் 7 2025. இன்றைக்கி இந்த மூன் வந்து எனக்கு இப்படி தெரிஞ்சிருக்கு. மாடியில் போய் நிலாவை பார்க்கலான்னு போன போது இன்றைக்கி பௌர்ணமி. ஆக்சுவலாக நேற்று பௌர்ணமி முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் பௌர்ணமி இருந்தது, முடிஞ்சிருச்சு. நிலாவை பார்க்க போன போது இந்த மாதிரி ஒரு காட்சி எனக்கு தெரிஞ்சதுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்படி நான் ஒரு நிலாவை பார்த்ததில்லை, எனக்கு பார்த்ததில்லை. மேபி நீங்களோ மற்றவங்களாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். பட்டு நான் இப்படி பார்த்ததில்லை. வட்டமாக ஜொலிச்சு மட்டும்தான் பார்த்துருக்கேன். இது எனக்கு ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. அதனால தான் உடனே வீடியோ எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எப்படி கிராஸாக ஒரு சின்ன கோடாக இருந்தது. அப்புறம் நேரம் ஆக ஆக அந்த கோடு வந்து அந்த வெளிச்சம் வந்து கொஞ்சம் அகலமாக ஆரம்பிச்சது. ஜூம் பண்ணும்போது நல்லா பெருசாக தெரியுது. அப்படியே நிலாலேருந்து அப்படியே வெளிச்சம் வந்து அப்படியே பரவிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல். நல்லா அப்படியே வெளியில் அப்படியே ஜொலிக்குது பாருங்கள். தூரமாக பார்க்கும்போது கீத்தாக தெரியுது. நம்ம அப்படியே ஜூம் பண்ண பண்ண ரொம்ப அழகாக இருந்தது. பட் என்னோடய செல்லில் எப்படி தெரிஞ்சுது. நான் மாடியில் இருக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் வந்தாங்க ஆஃபீஸில், என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வீடியோ எடுத்தாங்க. அவங்க செல்லில் பார்த்திங்கன்னா இந்த கோடு வரல, வெறும்னா வந்து வட்டமாக நிலா ஜொலிக்கிறது மட்டும்தான் இருந்துச்சு. அது ஏன் அப்படி வந்தது, கேமராவில் இருக்க கேமராவோட டிஃப்ரென்ஸாக என்ன தெரியல. பட் என்ன பாருங்கள், கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி அந்த கோடு இப்படி நேரம் ஆயிடுச்சு.
அப்படி அப்படி உங்கள் கையில் உங்கள் கேமரா நான் எடுக்கிறேன். உங்கள் கை எடுங்க அப்படி கேமரா.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கீழே இருக்க மேகமும், அந்த மேகம் கொஞ்சம் கூட மாறல, அப்படியே இருக்குது. இது வந்து டோட்டலாகவே ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே எடுத்தது தான்.
இது எப்படி இருக்கு?
பாருங்கள், அவங்க செல்லில் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும்னா வட்டமாக தான் தெரியுது. என்னோடய செல்லு
என்ன
அதுதான் அப்படியே தான் இருக்கு.
அப்படியே அந்த கேமரா செல்லை நகர்த்துற இப்போ நீங்கள் பார்க்குறது என்னோடய செல் மூலமாக பார்க்குறீங்க.
இல்லை, எனக்கு இது ஆச்சரியமாக இருக்கே. உங்கள் கேமராலாம் கையில் பிடிச்சிருக்கீங்க.
ஏன் அப்படின்னு தெரியல.
கழுத்து வலிக்குது.
உங்கள் கேமராலாம் கையில் தான் பிடிச்சிருக்கீங்க தெரியுது.
இதே இந்த வியூ வந்து இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா, நான் பாஸ் பண்ணிகிட்டே எடுத்தேன்.
உங்கள் கேமரா அதில் நிலா எப்படி இருக்குது?
ஒரு ஃபியூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேர் கோடு தெரிஞ்சது இல்லைங்களா, அப்படியே வந்து 4 பக்கம் தெரிஞ்சுது.
அப்படியே நான் என்னோடது காமிக்கிறேன். என்ன ஆச்சு கேமராவா என்ன ஆச்சுன்னு தெரியலையே. தெரியல.
அடுத்து வரும் பாருங்கள். திரும்ப திரும்ப ட்ரை பண்ணேன். எங்கள் ஹஸ்பண்ட் திரும்ப ட்ரை பண்ண, நானும் ஜூம் பண்ணலாம் பார்த்தேன் வருதான்னு. இந்த அளவு அதில் இல்லை கிளியராக.
ஓகே,
நீங்களும் இன்றைக்கி ஏதாவது மாடியில் பார்த்தீங்களா என்ன ஏதாவது பார்த்தீங்கன்னா எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு உண்மையிலே ஒரு ஆச்சரியமான பாருங்கள். அடுத்த ஒரு 3 மினிட்ஸ் கூட இருக்காது, திரும்ப நான் ஜூம் பண்ணி பார்க்குறேங்கன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி 4 பக்கம் கோடு தெரிஞ்சுது. இது எனக்கு வித்தியாசமான அனுபவம் தான். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஹாப்பியாக இருந்தது. நான் வேணால் பெரிய விஞ்ஞானியாக இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு, நார்மல் ஹவுஸ் ஒய்ஃபு. டைம் ஆச்சு, டிஃபன் செய்யணும், கீழே வந்தாச்சு. இதுக்கடுத்து தொடர்ந்து இன்னும் மாடியில் இருந்து வீடியோ எடுத்து வியூஸ் பார்க்கணும் ஆசை, பட் முடியலை. நைட் டிஃபன் செய்து கீழே வந்தாச்சு, சாப்பிட்டு படுக்கவும் வந்தாச்சு, வீடியோ போட்டுட்டேன். இதே மாதிரி நீங்கள் ஏதாவது பார்த்துனீங்கன்னா எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
இந்த மேகம் அப்படியே தான் இருக்குது.
பேசினா திரும்ப திரும்ப இந்த 5 மினிட்ஸ் தான் பேசிகிட்டு இருக்கணும். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். வணக்கம் Mangayar Ulagam, நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இன்றைக்கி, அதாவது அக்டோபர் 7 பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு, செவ்வாய்க்கிழமை நைட்டு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ நான் 7:30க்கு நான் மாடியில் இருக்கேன். ஆக்சுவலாக என்னோடய கேமராவில் பார்க்கும்போது
இயற்கையோட விந்தை நம்மளுடைய கற்பனை கெட்டாதது.
இது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கேமரா, அவங்க கையில் பிடிச்சிருக்காங்க. அவங்க கேமரா, அவங்க செல்லில் அப்படி தெரியுது. என் செல்லில் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க.
Thank you for வாட்சிங்.
அந்த நிலவோட வெளிச்சம் ரெண்டு பக்கமும் அப்படியே ஒரு கதிர் மாதிரி போகுது. பட் எங்கள் ஹஸ்பண்ட் செல்லில் அப்படி தெரியல, என்ன ரீசன் அப்படி தெரியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் சின்ன வயசுலேயே நிறைய பௌர்ணமி நிலவு பார்த்துருக்கேன். பட் இது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு மாதிரி ஷைன் ஆகிட்டே இருந்துச்சு. அந்த மெல்லிசு கோடு வந்து நேரம் ஆக ஆக இப்படி டேர்ன் ஆகுது பாருங்கள், டேர்ன் ஆகுது. அப்புறம் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த கோடு வந்து அப்படியே அலை அலையாக போய் போய் வரா மாதிரி இருந்துச்சு அந்த கதிர். எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு 10 மினிட்ஸ் மாடிலே நின்று தொடர்ந்து நான் வீடியோ எடுத்தேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் இது எடுக்கிறதுக்கு முன்னாடி 6:45க்கு என் பொண்ணு வந்து எங்கள் ஃபேமிலி குரூப்பில் போட்டிருக்கா, போய் 3 பாருங்கன்ற மாதிரி. நான் பார்க்கல. 7:30 தான் மெசேஜை பார்த்துட்டு எதுக்கு போட்டிருக்கா தெரியலேன்னு போனாக்கா எனக்கு இந்த மாதிரி தான் தெரிஞ்சது. அடுத்து ஒரே கோடு தெரிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பாருங்கள், 4 பக்கமும் தெரியுது. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அதுதான் வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்களான்னு தெரியல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன எதனால் இப்படின்னு இருக்கா தெரிஞ்சால் எனக்கு அதை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்நாளையே நாளாகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.